அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து வேதி கழுவுதல்ல அமோனியா வேதி கழுவுதல், அமில வேதி கழுவுதல், இந்த ரெண்டு குட்டி டாபிக்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு உலோகத்தை அதோட தாதுவிலிருந்து பிரிச்செடுக்கிறோம், தாதுவை பூமியிலிருந்து வெட்டி எடுக்கிறோம். தாது கூட நிறைய கனிம கழிவுகள் இருக்குது, அதையெல்லாம் நீக்கணும். அதை தான் நம்ம தாதுக்களை அடர்ப்பித்தல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்கறது தாதுக்களை அடர்ப்பிக்கும் முறைகள். புவியீர்ப்பு முறை, நுரைமிதப்பு முறை, வேதி கழுவுதல், காந்த பிரிப்பு முறை. இதில் புவியீர்ப்பு முறை, நுரைமிதப்பு முறை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். வேதி கழுவுதலில் இருக்கிற நான்கு முறைகளில் கூட சயனைட் வேதி கழுவுதல் பற்றியும் கார வேதி கழுவுதல் பற்றியும் ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் அமோனியா வேதி கழுவுதல் பற்றியும் அமில வேதி கழுவுதல் பற்றியும் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வேதி கழுவுதல் அப்படின்னு சொன்னாலே அந்த தாதுவை ஒரு தகுந்த கரைப்பான் கூட நம்ம ட்ரீட் பண்ணுவோம். தாது கரைப்பானில் கரைஞ்சி ஒரு கரையக்கூடிய அணைவு சேர்மத்தையோ உப்பையோ உருவாக்கும். கனிம கழிவுலாம் பிரிஞ்சு போயிடும். அப்புறம் அதிலிருந்து நம்ம அந்த கரைசல்லேருந்து நமக்கு தேவையான உலோக தாதுவை தூய்மையான நிலையில் பிரித்து எடுத்துருவோம். இது அமோனியா வேதி கழுவுதல். அப்போ இங்கே நாம் பயன்படுத்துகிற கரைப்பான் யாரு? அமோனியா கரைசல். என்ன மாதிரி உலோக தாதுக்களை அமோனியா வேதி கழுவுதல் மூலமாக அடர்ப்பிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிக்கல், காப்பர், கோபால்ட் இவங்களோட தாதுக்கள். ஸோ இந்த மாதிரி தாதுக்களை நம்ம நீர்ம அமோனியா கூட ஒரு சரியான அழுத்தத்தை செலுத்தி ட்ரீட் பண்ணுறப்ப இந்த நிக்கல் அமோனியா கூட சேர்ந்து N I N H three six two plus இந்த ஃபார்முலா இருக்கிற ஒரு அணைவு சேர்மம், கரையக்கூடிய அணைவு சேர்மத்தை உருவாக்கும். காப்பர் இருந்துச்சுன்னா C U N H three four two plus அப்படிங்கிற ஒரு அணைவு சேர்மத்தை உருவாக்கும். தாதுவில் கோபால்ட் தாதுவாக இருந்துச்சுன்னா நீர்ம அமோனியா கூட தகுந்த அழுத்தத்தில் C O N H three five H two O three plus அப்படிங்கிற ஒரு அணைவு சேர்மத்தை உருவாக்கும். முக்கியமாக இவங்கெல்லாம் கரையக்கூடிய அணைவுகள். அப்போ கரைசல்ல இருப்பாங்க. இந்த தாது கூட இருக்கிற தேவையில்லாத கனிம கழிவுகள் அதை தானே நம்ம நீக்கணும். அது இந்த அமோனியா கூட வினை புரியாம அந்த கரைசல்ல கீழே அடியில தங்கிடும். இங்க இரும்பு டூ ஆக்சைடு, இரும்பு ஹைட்ராக்சைடு இதெல்லாம் வந்துட்டு கனிம கழிவுகளாக இருக்குது. இவங்க நீர்ம அமோனியா கூட சேர்ந்து வினை புரிய மாட்டாங்க. அதனால அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படியே கரைசலோட அடியில் தங்கிடுவாங்க. இப்போ கரைசல்ல நமக்கு தேவையான தாது அணைவாக இருக்குது, தேவையில்லாத கனிம கழிவு கீழே அடியில் செட்டில் ஆயிருக்கு. ஃபில்டர் பண்ணால் பிரிச்சிடலாமா இல்லையா? அவ்வளவுதான்.
அடுத்தது அமில வேதி கழுவுதல். இது எந்த மாதிரியான தாதுக்களை அடர்ப்பிக்க ஏற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சல்ஃபைடு தாதுக்கள், ஜிங்க் சல்ஃபைடு, பிபிஎஸ் போன்ற சல்ஃபைடு தாதுக்களை நம்ம அமில வேதி கழுவுதல் முறை மூலமாக என்ன பண்ணலாம், அடர்ப்பிக்க முடியும். இப்போ இங்கே ஒரு தகுந்த கரைப்பானை நம்ம ட்ரீட் பண்ணணுமா இல்லையா? அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூடான நீர்ம கந்தக அமிலம். ஜிங்க் சல்ஃபைடை எப்படி அமில வேதி கழுவுதல் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தாது யாரு? ஜிங்க் சல்ஃபைடு. இது வந்து சாலிடு. இதை யார் கூட ட்ரீட் பண்ணுறோம்? கந்தக அமிலத்தோட. கந்தக அமிலம் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர். இது கரைசல்ல இருக்கும், கரெக்டா? இதை ரெண்டுத்தையும் நல்லா ஆக்சிஜன் செலுத்தி கலக்குவாங்க. இது கேஸ். இப்போ இவங்க எல்லாம் வினை புரிஞ்சு என்ன ஃபார்ம் ஆகுறாங்க, என்ன ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Z N S O four. Z N S O ஃபோர்னு என்னது? ஜிங்க் சல்ஃபேட். இது கரைசல்ல கிடைக்கும். ப்ளஸ் சல்ஃபர் கிடைக்கும், தனிம சல்ஃபர் கிடைக்கும். சரியா? தனிம சல்ஃபர் அப்படிங்கிறப்ப சாலிடு ப்ளஸ் இடம் இல்லைன்னு மேலே போட்டுறேன், ப்ளஸ் ஹெச் டூ ஓ நீர் கிடைக்கும். இது வந்து லிக்விட். இப்போ இந்த ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணிடலாமா? முதல்ல ஆக்சிஜன்லேருந்து ஆரம்பிப்போம். ஆனால் இந்த சல்ஃபேட்டில் இருக்கிற ஆக்சிஜனை எஸ்ஓ ஃபோரை அதில் இருக்க ஆக்சிஜனை எடுக்காதீங்க. எஸ்ஓ ஃபோரை எஸ்ஓ ஃபோர்னே வச்சுட்டு பேலன்ஸ் பண்ணுவோம். அப்போ தான் ஈஸியாக பேலன்ஸ் பண்ணிடலாம். இப்போ அது இல்லாத ஓ பாருங்கள், இங்கே ரெண்டு ஓ இருக்குது, இங்கே ஒரு ஓ இருக்குது. அப்போ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் டூ போடுறேன். இப்போ ரெண்டு ரெண்டு நாலு ஹைட்ரஜன் ஆகிடுச்சு, ரைட்டா? அப்போ ஹைட்ரஜன் இங்கே மட்டும்தான் இருக்குது. ஸோ இங்கே டூ போடுறேன். இப்போ நாலு ஹைட்ரஜன் கரெக்டாகிடுச்சு. இப்போ எஸ்ஓ ஃபோர் பாருங்கள், எஸ்ஓ ஃபோர் மொத்தமாக பாருங்கள், ரெண்டு எஸ்ஓ ஃபோர். ஸோ இங்கே தான் இருக்குது எஸ்ஓ ஃபோர். இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு போடுறேன். இப்போ எஸ்ஓ ஃபோர் டூ ஆகிடுச்சு. இப்போ ZN என்ன ஆயிடுச்சு? டூ ஆகிடுச்சா? அப்போ இங்கே டூ போடுங்க, ZN balance ஆகிடுச்சு. இப்போ எஸ்என் ஆகிடுச்சு, டூ டைம்ஸ் வந்துடுச்சா? ஸோ இங்கே டூ போட்டுருங்க. இப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணாலும் சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க, இந்த ஈக்குவேஷனில் ஓ டூவை தவிர மிச்சம் எல்லாருக்கும் டூ கொடுத்துடணும். இந்த வினையில் இந்த வேதிக்கழுவுதலில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ZNS இருக்குல்ல பாருங்கள், எஸ்ன்னு போட்டிருக்கோம், கரையாத சல்ஃபைடு தாது, ரைட்டா? இங்கே பாருங்கள், இந்த ZN என்னவாயிடுச்சு? ZN இங்கே இருக்குது, ZN SO four ஆயிடுச்சு, கரைந்த கரையும் சல்ஃபேட் ஆயிடுச்சு. அப்போ அவர் கூட இருக்கிற எல்லா கனிம கழிவும் கரையாமல் அடியில் தங்கிடுவாங்க, ரைட்டா? இவர் மட்டும்தான் கரைஞ்சிருப்பார்.
புரியுதா உங்களுக்கு? அது இல்லாமல் உலோக சல்ஃபர் வந்து நமக்கு கிடைக்கிது. பட் நமக்கு யார் வேணும்? நமக்கு உலோகம் தான் வேணும், ரைட்டா? அப்போ உலோகத்துக்கு கூட எந்த விதமான கனிம கழிவுகள் மாசுகள் இருக்கக்கூடாது. இப்போ இங்கே கரையாமல் இருக்குது, இங்கே கரைஞ்சி போயிருக்கு. அப்போ கூட இருக்கிறவங்கெல்லாம் கரையாமல் கீழே செட்டில் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ ஃபில்டர் பண்ணிட்டா நமக்கு தேவையான ஜிங்க் உள்ள சேர்மமாக ZnSO ஃபோரை தனியாக பிரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான் அமில வேதி கழுவுதல். இப்போ இந்த பாடப்பகுதியிலேருந்து இப்போ நம்ம பார்த்தோம் அமோனியா வீதி வேதி கழுவுதல், அமில வேதி கழுவுதல். இதுலேருந்து என்ன கொஷின் கேட்கலாம்னா வெரி சிம்பிள். அமோனியா வேதி கழுவுதல் பற்றி குறிப்பு வரைக. அமில வேதி கழுவுதல் முறையின் மூலம் ZnS தாதுவை எவ்வாறு அடர்ப்பிப்பாய், இல்லை அமில வேதி கழுவுதல் பற்றி குறிப்பு வரைக. இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.